வணக்கம். நம்ம உடல்ல ஏற்படக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளாகட்டும், சளி, காய்ச்சல், தும்மல், இல்லை கைவலி, கால்வலி, இது போன்ற ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகளை கூட நேராக நம்ம மெடிக்கல் ஷாப்புக்கு போயிட்டு மெடிக்கல் ஷாப்பில் இருக்கிறவர்கிட்ட நம்ம பிரச்சனை சொல்லி அதற்குண்டான மாத்திரை மருந்துகளை வந்து சாப்பிட்றது வந்து இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சாதாரணமான வழக்கமாகி விட்டது. ஸோ இது எவ்வளோ டேஞ்சர்னு அப்படின்னு தெரியுங்களா? இப்போ சமீபத்தில் ரீசர்ச் என்ன சொல்லுதுன்னா, ஆன்டிபயோட்டிக் மருந்துகளை ஒரு டாக்டருடைய கன்சல்டேஷன் இல்லாமல் நம்ம சாப்பிடுவதால நம்மளுடைய இம்யூன் சிஸ்டத்தை வந்து அது பாதிக்கிறது. நம்ம இம்யூன் செல்ஸ் எல்லாம் வந்து அதனால டிஸ்ட்ராய் ஆக்கப்படுகிறது. ஸோ இதுக்கெல்லாம் தீர்வு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முதல்ல வந்து உங்களுக்கு எந்த பிரச்சனையா இருந்தாலும் ஒரு டாக்டர் கன்சல்டேஷன் பேர்ல நீங்க மருந்து மாத்திரைகள் சாப்பிடுங்க. அல்லது நம்ம Naturopathy யில நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இயற்கையான முறையிலேயே நம்ம பல பிரச்சனைகளை வந்து தீர்த்து கொள்ள முடியும். அதாவது நம்ம சமையல் அப்படிங்கிற ஒரு கட்டு, சமையல் கட்டுக்குள்ளேயே நம்ம நிறைய மூலிகைகளை வச்சிருக்கிறோம். இந்த மூலிகைகளை யூஸ் பண்ணலாம். அல்லது வந்து நீங்க அக்குபஞ்சர் என்று சொல்லக்கூடிய அந்த நம்ம உடல்ல இருக்கக்கூடிய புள்ளிகள், அதாவது சக்தி ஓட்ட பாதை மெரிடியன்ல இருக்கக்கூடிய எனர்ஜி பாயிண்ட்ஸை நம்ம தூண்டி விடுவதால பல பிரச்சனைகள் வந்து நம்ம துல்லியமா தெரிந்து கொள்ள முடியும். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பல்ஸ் டயக்னோஸ்லேயே வந்து எந்த உறுப்பு எந்த ஆர்கன் வந்து நம்மளுக்கு பாதிக்கப்பட்டிருக்குது அப்படிங்கறத வந்து நம்மளால தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டான புள்ளிகளையும் தூண்டிவிட்டு சின்ன சின்ன யோகா, பிராணாயாமா மற்றும் வந்து இயற்கை மருத்துவத்து மூலமாக நம்ம பெரிய விஷயங்களை கூட நம்மளால சுலபமாக தீர்த்து கொள்ள முடியும். ஸோ இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களா? கண்டிப்பா இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. அக்குபஞ்சர் கிளாஸஸ் வந்து ரெகுலரா டிப்ளமோ இன் அக்குபஞ்சர் atama மூலமாக, ஒரு மிகப்பெரிய அசோசியேஷன் atama மூலமாக இந்த கிளாஸஸ் வந்து வகுப்பு நம்ம நேரடியாகவும் அல்லது ஜூம்லேயே வந்துட்டு நம்ம எடுத்துட்டு இருக்கோம். ஜூம் கிளாஸஸ்ல வந்து அட்டாமாவுடைய டைரக்டர் அப்படிங்கிற போஸ்டிங்ல இருக்கிறேன். ஸோ இதனால வந்து நீங்க நம்ம ஜூம்லேயே ஆன்லைன்லேயே இந்த விஷயங்களை கத்துக்கலாம். இதுக்கு நீங்க வந்து இந்த இடத்துக்கு இந்த சென்டருக்கு தான் வந்து கத்துக்கணும் அப்படிங்கிற வந்து அவசியம் கிடையாது. நீங்க ஜூம் ஆன்லைன்லேயே வந்து நம்ம இந்த வகுப்புகளை வந்து கத்துக்கலாம். Diploma in acupuncture, master diploma in acupuncture, இதுல ரெண்டுலையுமே துல்லியமாக உங்களுடைய பல்ஸை வந்து செக் பண்ணி இந்த பல்ஸ்ல என்ன ப்ராப்ளம் இருக்குது, எந்த ஆர்கன் வந்து பாதிக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சு அதற்குண்டான புள்ளிகளையும் அதற்குண்டான இயற்கை வைத்தியங்களையும் நம்ம செய்து சின்ன சின்ன யோகாக்கள், சின்ன சின்ன பிராணாயாமா, மெடிடேஷன் மூலமாக நம்ம உடல்ல இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளை மிகப்பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு போகாமையே உங்களை நீங்களே வந்து குணப்படுத்திக் கொள்ள முடியும். ஸோ இதை நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. கண்டிப்பா இதனுடைய டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு தெரிவிக்கப்படும். நன்றி, வணக்கம்.